ரதியம்மாவினுடைய வீடு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்ற நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. என்ன பாருங்க, ஃபுல்லா வந்து நாட்டி வச்சிருக்கு. இங்க பாருங்க. ஹலோ ஹலோ, ஃபுல்லா முடிஞ்சுனே. ரதியம்மாவினுடைய வீட்டு வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சு. வேலையை பாருங்க, ஃபுல்லா அடிச்சு முடிஞ்சுனே. அவங்க தான் முதல்ல தங்குறாங்கடா வீடு கட்டி. கல்யாண வீடுகள் நடக்குது அப்படின்னு சொன்னா வந்துட்டு உங்களோட வாகனங்கள் என்ன லைனில் போகிறது உங்களுக்கு வாகனங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் அதை வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். அடுத்து நாங்கள் காரை வந்து நாங்கள் லிமிட்டட் பண்ணி கொடுக்கல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கிலோமீட்டருக்கு வெறுமனே 25 ரூபா காசு வந்து எடுக்கிறோம். அம்மாவோட வீட்டை நாங்கள் போகணும். அன்றைக்கு வந்து நாங்கள் லைட் போடுறோன்னு சொன்னாங்க, என்ன யானை லைட் வந்து போடுறோன்னு சொன்னாங்க. அது வந்து போட்டாச்சா இல்லையான்னு சொல்லி காட்ட தானே உங்களுக்கு. அந்த மாதிரி பாருங்க மக்களே, லைட் போடல பாருங்க. இந்த கலர் லைட்டுக்கு தான் யானை வாரது குறைவு. இது நெருப்பு மாதிரி தான் இருக்கிறது. ஆக்கள் தூரத்து வாக்குள்ள ஆக்கள் வந்து கூட போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் சுரவணி எங்களுடைய வீட்டை தான் இப்போ நானும் அம்மா வந்து பேசி கொண்டிருக்கோம். என்ன கொஞ்சம் வேலை கூட தான் பேர் இருக்குது நம்ம ரெண்டு பேருக்கு. அடுத்து எந்த டைம் வந்து ஒரு ஹீட்டான டைம்னு இந்த காய்ச்சி கொண்டு நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ மாலை தான். ஆனால் வந்து அவ்வளோ ஹீட்டும் வந்து உடம்புல அடிக்குதுன்னு அவ்வளோ வந்து வெக்கையாக இருக்குது. ஓகே, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் 2 நாட்கள் வந்து எங்களால் சரியாக வந்து வீடியோ வந்து போட முடியாமல் போச்சு. என்ன ஒழுங்கான முறையில் வந்து காணொலி எடுத்து போட முடியாமல் போச்சு. அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்துட்டு ஃபுல்லாக வந்து ட்ராவலிங். என்ன நாங்கள் வந்து கண்டி நுவரெலியா ட்ரிப் போயிருந்தோம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா கண்டி நூறுலேருந்து வந்து திருப்பி நாங்கள் கொழும்பு போயிருந்தோம். கொழும்புலேருந்து வந்து அப்புறம் பாசிக்குடா அப்புறம் வந்து உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அப்படியே ரொட்டேஷனில் வந்து எங்களுடைய என்ன எங்களோட ட்ராவல்ஸில் நிறைய அன்பான உள்ளங்கள் இணைந்து வந்து பயணம் செய்கிறதால வந்து கொஞ்சம் இடைக்குள்ள வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நேரம் இல்லாமல் போச்சு. அன்பிக்கு நீங்கள் நிறைய உறவுகளுடைய வந்து கதைக்கலாம் போச்சுன்னு. யாராவது வந்து இப்போ போன் கதைக்கல அனுஷம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து மன்னிச்சு கொள்ளுன்னு சொல்லிக்கொண்டு எங்களுடைய இந்த வீடியோ நம்பிக்கிறோம். அடுத்து வந்து எங்களுடைய ரதியம்மாவினுடைய வீடு எந்த நிலைமையில இருக்குது அப்படின்ற நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. என்ன கமெண்ட்டுக்குள்ள. ஏன்னா ஒரு 20 நாளில் வந்து வேலையை முடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வேலையை வந்து முடிக்கணும்னு சொன்னால் நாங்களும் வந்து காசு கொடுக்கணும். காசு கொடுக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். ஓடி ஓடி உழைச்சதை வந்து கொடுக்கலாம். ஒத்தடியாக வந்து கொடுக்கலாம். அது மெல்ல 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 வந்து ரோல் பண்ணி வந்து கொடுக்கணும். நாளைக்கும் ஒரு பெரிய ஒரு தொகை கேட்டு கொண்டிருக்காங்கண்ணே. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் வந்து கஷ்டம் தானே. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, எங்களோட வீட்டு வேலை பார்த்தீங்கன்னா ரதியம்மாவினுடைய வீட்டு வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சுன்னு சொன்னால் வந்துட்டு இந்த சட்டி நடிச்சு முடிஞ்சு இனி வந்து என்ன சொல்கிறது, இந்த காங்கிரீட், இந்த இருக்கிற மணல், என்ன சீமந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மேலுக்கு வந்து காங்கிரீட் வந்து கொட்டுவாங்க. கொட்டினது பிறகு கிட்டத்தட்ட 100% வந்து வேலை முடியும். பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த பரிச்சூச்சி பாருங்க, இது ஃபுல்லாக வந்து முக்காஞ்சி விளங்குதா?
சரியான விலை போகுது இப்போ முக்காஞ்சி அதெல்லாம். அப்புறம் இந்த ஆறு பாருங்க, இது வந்து வெள்ளை முக்காஞ்சி, அது வந்து கருப்பு முக்காஞ்சி. சரி, இதில் ரெண்டு லோடுமா? ரெண்டு லோடுன்னு இதில் ரெண்டு லோடு, அதில் ஒரு லோடு, மூணு லோடு. இந்த இருக்குது மண் இருக்குது பாருங்கள். இன்னும் மண் வந்து பறியோடும். இங்கே மண் இருக்குது, அங்கால பக்கம் வந்து மண் வந்து பறிச்சு கிடக்குனே. ஓகே, இப்போ ரெண்டாலும் எங்களுடைய வீட்டினுடைய நிலைமை எந்த கட்டத்தில் இருக்குன்னு உங்களுக்கு வடிவாக விவரிச்சது பூரா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மாவோட வீட்டை நாங்கள் போகணும். அன்றைக்கு வந்து நாங்கள் லைட் போடுறோன்னு சொன்னாங்க, என்ன யானை லைட் வந்து போடுறோன்னு சொன்னாங்க. அது வந்து போட்டாச்சா இல்லைன்னு சொல்லி காட்ட தானே உங்களுக்கு. அதே முறைக்கா அம்மாட்ட போய் பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். அதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எனக்கு உண்மையிலே பயங்கர டயர்ட் மகளே, இருந்தாலும் பரவாயில்ல. என்ன மூச்சு பிடிச்சி நாங்கள் வாகனத்தை ஓடுவோம், ரெஸ்ட் எடுப்போம், அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்ட் எடுப்போம், அதுக்கேற்ற மாதிரி ஓடுவோம். பாருங்கள், ஃபுல்லாக வந்து நாட்டி வச்சிருக்கு மேலுக்கு ஃபுல்லாக வந்து இந்த லைட் ஓப்பன் பண்ணால் பயங்கர இருட்டாக இருக்கும் இருட்டு. ஆனால் பகல் நேரத்தில் வந்து இருட்டாக தான் இருக்கும். மேலே பாருங்க, தெரியுதா சனு? கீழே பார்த்துவாங்க மானி. சரி, இங்கே பாருங்க. Hello hello
படி அடிச்சு.
Hello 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 hello. பாருங்க மகளே, ஃபுல்லாக முடிஞ்சுனே. முடிஞ்சு நீ வந்து கொங்குரி கொட்டினா வந்து விஷயம் முடிஞ்சு. இதை அவங்க செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 7-8 நாள் பிடிச்சிருக்கேனே இந்த வேலையை செய்கிறதுக்கு. பாருங்க, இது வந்து படிக்குரிய இது பாருங்க, இந்த செட் பண்ணியா பார்த்தீரா? அது வந்து பகலில் காண தான் உங்களுக்கு தெரியும். நீ என்ன செய்யற, இப்போ தானே வந்து சேர்ந்துருக்கோமனே. ஃபுல்லாக அடிச்சு முடிஞ்சிருக்கு. ஆனால் நான் நிற்கல, அம்மா தான் வந்து ஃபுல்லாக நின்று என்ன அம்மா, மிது, சனு எல்லோரும் நின்று தான் வந்து இங்கே வேலை செய்கிறாங்களுக்கு சமையல்லாம் செய்து கொடுத்து அவங்கள கவனிச்சவங்க. உண்மை சொல்ல தானே என்ன? ஓ எங்கம்மா நாய்க்குட்டி அப்படியே வச்சிருக்கேனேம்மா. கவனம் கவனமா தம்பி, வேலையை பாருங்க.
நல்லா இருக்கு.
ஃபுல்லாக அடிச்சு முடிஞ்சுனே, அடிச்சு முடிஞ்சு.
இன்னும் கொஞ்சம் கிடக்குமா?
ஓ நாய்க்குட்டி ஒரு காட்டுமா தெரியுமா?
நாளை கொஞ்சம் அடிக்கணும்.
ஓகே, இந்த இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும். அவங்க தான் முதல்ல தங்குறாங்கடா வீடு கட்டி.
சொக்கு குட்டி, சொக்கு குட்டி அண்ணா கிடக்காங்க.
ஆ சொக்கு குட்டி. அடுத்து குறைக்காரா பாய்.
கொட்டாயிடுறாங்க.
ரெண்டு பேரும் கருப்பர்கள் என்ன கொட்டாய் விடுவா பாய். இதே காட்டுங்க, இது நல்லா பெருசாக இருக்குது. இதுல ரோட் பில்லர் மாதிரி, குட்டி ரோட் பில்லர் மாதிரி. ம் சரி, ஓகே, அந்த பக்கம் வாங்க போம்.
இந்த இது கோபி அடிக்கிற வந்து கொண்டு வேணாம்.
இப்படியா? கொண்டு போயாமா? ஆ
இந்த இதை காட்டுமா?
எதுமா? அங்கால காட்டுவோண்ணே, வா எல்லாத்தையும் காட்டுவோம்.
காட்டுவாங்க எல்லாத்தையும் ஆமாம்.
அது இப்போ பகலில் நம்ம தெரியும், நேற்று தெரியுது இல்லை. இங்க பாருங்க, இப்படி அடிச்சாச்சு.
நல்லபடியா.
சரியோ தெரியுதோ?
ஆமாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வாங்க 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 வாங்க. அடுத்த முன்னுக்கு வந்து கட்டாயம் காட்டணும். ஏன்னா ரவுண்டாக தானே முன்னுக்கு எடுத்துருந்தவங்க. முன்னுக்கு வந்து எப்படி கொண்டு வந்து காட்ட பாருங்க.
சதுரமாக ஒன்று தெரியுதா? இங்கே பாருங்க, பார்த்தல இங்கே பாருங்க அப்படிங்கிற முன்னுக்கு நிலா தெரியுது பாருங்க மக்களே.
சதுரம் அரிக்கி.
முன்னுக்கு வந்து சதுரம் பெரிய ஒரு அண்டம் பிடிச்சிட்டு பாருங்க. சிவப்பு வானம், ரோஸ் கலர் வானம் தெரியுதா பாய்? சானு இங்கே வானத்தை வா, ரோஸ் கலரில் இருக்கு மேலுக்கு.
விளையாட்டுக்கு ஒரு வித்தியாசம் நம்ம
ஆ
ரோஸ் கலர் மாதிரி அந்த இருக்கு.
அதே ரோஸ் கலர் எல்லாம் வானம் இருக்கு.
அந்த இருக்கு.
ஆ
மழையே போதுமா அது அப்படி இருக்கு.
பூத்துருக்கேனே பிளாட் மாமரம்.
ம் நம்ம மூன்று காய்ச்சிக்குமா அஞ்சு இந்த
இங்கே அங்கம்மா. ஆ ஓகே ஓகே. பிளாட் மா காய்ச்சிருக்கேனே, காய்க்க வச்சுட்டேன். Okay super super. இங்கே பாருங்க, அது உங்களுக்கு பகலில் ஒரு தரம் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேனே.
பணிஞ்சிட்டு கிடக்கு.
பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து சைடில் விட்டு தான் அடிச்சிருக்கு. அடிச்ச அப்புறம் ஒரு சிறந்த பாதுகாப்பாக இருக்கும். சனு என்ன? ஆ ஓகே மகளே, பார்த்துருப்பீங்க. இதுதான் என்ன எங்களோட வீட்டு வேலையினுடைய நிலைமை. இப்போ பெரிய ஒரு பொறுப்பு மகளே. என்ன இப்போ நிறுவனம் உங்களுக்கு பேசுகிறதுக்கு வந்து சின்ன இருக்கும். என்ன கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் இப்போ நிறுவனத்தை வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நிறைய பேர் வந்து வேலை செய்கிறாங்க. என்ன டிரைவர் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. என்ன தம்பி என்ன சொல்றீங்க? ஆ எல்லாம் பார்க்க போனால் வந்து ஒரு 10 பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க. இந்த 10 பேருக்குரிய சம்பளம் வந்து கொடுக்கணும்னு சொன்னால் வந்துட்டு அந்த 10 பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து நாங்களும் வந்து வேலை கொடுக்கணும். என்ன வேலை கொடுக்கணும், எங்களோட ரன்னிங் வந்து அப்படி இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஏன் இப்போ ஆரம்பத்தில் வந்து இப்போ நிறைய இடங்களுக்கு போகிறேன்னு சொன்னால், இப்போ கொழும்புக்கு, கண்டிக்கு, நுவரெலியாவுக்கு நானே வந்து ஏன் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் எனக்கு விளங்கும். ஏன்னா என்ன மாதிரி வந்து இப்போ ரூம்ட செலவு முடியுது. நார்மலாக தெரியும் எங்களுக்கு போக்குள்ள தெரியும் ரூம்ட செலவு எப்படி முடியும்னு சொல்லிட்டு. உண்மையிலே ஒரு கப்புள்ஸ் வந்து தங்குறேன்டா, ஒரு ஃபேமிலி வந்து தங்குறேன்னு சொன்னால் அவங்களுடைய சாப்பாடு வந்து எவ்வளோ முடியும்னு சொல்லிட்டு என்னால் சில பல விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நானே வந்து நேரடியாக வந்து களமிறங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட பயங்கர டயர்டு. ஏன்னா எங்களோட நிறுவனம் திறந்து அடுத்த நாளே வந்து நாங்கள் எங்களோட பயணத்தை வந்து நாங்கள் வெளிக்கிட்டோம். அதை தாண்டி இப்போ நிறைய வாகனங்களும் வந்து வெளியில் வந்து ஓடிக்கொண்டான் இருக்கு. உண்மையை சொல்ல போனால் இப்போ நிறைய பேர் வந்து நினைச்சு கொண்டிருக்காங்க வந்து நாங்கள் மட்டக்களப்பில் மட்டும்தான் வந்து ஆட்களை ஏற்றுவோம்னு சொல்லிட்டேன். அதாவது கொழும்புலேருந்து மட்டக்களப்புக்கு வரக்கூடிய நபர்களை மட்டும்தான் நாங்கள் வந்து வாகனத்தில் வந்து ஏற்றி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் மட்டக்களப்பில் இருந்து இல்லை. ஏன்னா சில ஆட்கள் யோசிப்பாங்க நாங்கள் மட்டக்களப்பிலேருந்து நேரடியாக கொழும்புக்கு வந்து கொழும்புல இருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போய் கொண்டு விடக்குள்ள வந்து எங்களுக்கு லொஸ்ட் ஆகும்னு சொல்லி யோசிக்கலாம். அப்படி இல்லை, உங்களை ஏற்றுறதுக்கு வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து நேரடியாக வந்து உங்களுக்கு வண்டி வரும். என்ன அப் டவுன் தான், எப்படி போனாலும் உண்டு தானே. இங்கேருந்து போயிட்டு அங்கே ஏற்றி வர உண்டு தான். என்ன அங்கேருந்து ஏற்றி கொண்டு வந்து கொழும்பு போகிற உண்டு தான், எல்லாமே வந்து உண்டு தான். கொஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் சொன்ன மாதிரி வந்து கட்டுநாயக்காவில் என்ன, அதாவது விமான நிலையத்தில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் போகக்கூடிய ஒரு தூரத்தில் வந்து நாங்கள் ஒரு இடத்தை வந்து நாங்கள் செட் பண்ணி இப்போ அது சம்மந்தமாக வந்து காய்ச்சி கொண்டு வரோம். செட் பண்ணி அங்கேயும் வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் வாகனங்கள் போட்டோம் அப்படின்னு சொன்னால் கொழும்புல இருந்து என்ன கொழும்புல நிற்கக்கூடிய வந்து நீங்கள் கொழும்பு ஏர்போர்ட்டில் இருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் போகணும்னு சொன்னாலும் வந்துட்டு எங்களுடைய வாகனமே வந்து உங்களை ஏற்றி கொண்டு போவோம். கிளிநொச்சி போகணும்னு சொன்னாலும் வந்து எங்களுடைய வாகனங்களை ஏற்றி கொண்டு போவோம். என்ன மன்னார் போகணுன்னாலும் எங்களுடைய வாகனங்களை ஏற்றி கொண்டு போவோம். அதை பற்றி நீங்கள் வந்து ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. என்ன சிறந்த முறையில் எங்களுடைய போக்குவரத்து நாங்கள் வழங்குவோம். மட்டக்களப்பில் எங்களுடைய வாகனங்கள் வந்து இப்போதைக்கு வந்து ஏற்றி கொண்டு போகுது. பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து நான் யாரை பிடிச்சிருக்கோம்னு சொன்னால் வந்துட்டு இப்போ அவங்களா வந்து எங்களை தேடி வரக்குள்ளே வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ஹயர் வந்து கொடுக்குறோம். என்ன இப்போ நாங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய மாய், ஏன்னா அவர் வந்து 20 வருஷம் செய்யக்கூடிய நெல்லியடி, யாழ்ப்பாணம் நெல்லியடியில் ஒரு அண்ணன் இருக்கிறார். அவர் வந்து யாழ்ப்பாணம் ஹயரெல்லாம் வந்து பார்த்துக்கொள்வார். இப்போ நான் எங்கிட்ட யாராவது நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா வந்து நான் அவர்கிட்ட சொன்ன உடனே வந்து அவர் வந்து சிறந்த முறையில் உங்களுக்கான போக்குவரத்து வழங்குவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு வரக்கூடிய தூரத்துக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு போகக்கூடிய தூரத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே. அதாவது கிலோமீட்டர் வந்து தூரம் என்ன, அப்போ தூரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க வந்து அதை சார்ஜ் பண்ணுவாங்க. எங்கட அமௌண்ட் வந்து எங்கட அமௌண்ட் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். என்ன நாங்கள் வந்து இப்போ 220 கிலோமீட்டருக்கு நாங்கள் காருக்கு வந்து 8900 ரூபா எடுக்கிறோமே. ஒரு நாளைக்கு 220 கிலோமீட்டருக்கு வந்து நாங்கள் காருக்கு வந்து 8900 வந்து எடுக்கிறோம். இது அன்லிமிட்டட் அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் 12,000, வெறுமனே 12,000. எவ்வளோ தூரம் வந்து ஓடலானே 12,000 தான் எடுக்கிறோம். டிரைவருக்கு நீங்கள் வேறையா வந்து சார்ஜ் பண்ண வேண்டி வரும். என்ன சார்ஜ் பண்ண வேண்டி வரும். நீங்கள் பார்த்து அதை வந்து செஞ்சு விடலாம். இப்போ நீங்கள் யாராவது தொடர்பு கொள்றீங்கன்னு சொன்னால் வந்து சேர்த்து செஞ்சு விடலாம். அடுத்து நான் முக்கியமாக சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் இல்லாமல் நாங்கள் வாகனங்கள் கொடுக்கல. ஏன்னா டெண்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்கல, ஹயர் மட்டும் தான் எங்களுடைய. ஏன்னா டெண்டுக்கு வந்து நாங்கள் வாகனங்கள் வந்து கொடுக்கல. உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வாகனம் தேவை அப்படின்னு சொன்னாலும் வந்துட்டு நாங்கள் டிரைவரோட கொடுப்போம். ஏன்னா டிரைவர் இல்லாமல் கொடுத்து நாங்கள் பெரிய அடார்வையிலலாம் இப்போ நாங்கள் பார்த்து நாங்கண்ணே பெரிய பாவங்களையும் வந்து என்ன சொல்கிறது, சரி மனத்தாவங்களையும் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தி இன்னும் ஹீட்டாக இருக்குண்ணே. என்ன வைக்க இருக்கும் எங்கம்மா ஒரே பிறகுது வரல அங்கண்டியது ஓடி வா, இங்கே வாங்க, தேவையில்லாம வாங்க அம்மா வாங்க. வேர்க்குதான்னு துறைக்கிறதுக்கு எடுக்க போகிறாங்க அம்மா. சரியோ ஓகே. என்னன்னு சொன்னா மக்களே, பேன் மட்டும் தானே அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் பேன் இல்லை, பேன் இருக்குது. ஏன்னா அதாவது டொல்ஃபின் இருக்குது, பெகனார் கார் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்துட்டு 2018 கேரியச் பேன் இருக்குது, 2025 ஹைரூஃப் பேன் இருக்குது, என்ன பஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ சகலதையும் வந்து நாங்களே ஏற்பாடு செய்து தரோம். என்ன இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? என்ன பேனெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைரூஃப் பேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 14 பேர் போகலாம். அதில் கிட்டத்தட்ட 14 பேர் போகலாம். ஹைரூஃப் வேன் ஏன்னா 14 சீட்டுக்கிற வாகனத்துக்கு நாங்கள் வெறுமனே எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மற்றவங்களை விட வந்து சீப்பாக தான் வந்து கொடுக்குறோம். ஹைரூஃப் என்ன 14 பேர் போகக்கூடிய அந்த 2025 புது மாடல் நம்பர் பிளேட்டே வராத ஒரு வாகனம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் 25,000 ரூபா டிரைவரோட சேர்த்து 25,000க்கு நாங்கள் கொடுக்குறோம். என்ன இதை விட உங்களுக்கு ஆஃபரில் வந்து எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. கேடிஹெச் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் டிரைவரோட சேர்த்து 23,000க்கு கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு. என்ன 23,000க்கு வந்து கொடுக்குறோம் டிரைவரோட சேர்த்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு டொல்ஃபின் வேன் அது வந்து 21,000க்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நார்மலாக நீங்கள் இங்கேருந்து அவன் கொண்டு வந்தாங்க சரி, மட்டக்களப்புலேருந்து இப்போ நார்மலாக இப்போ தெரியும், மட்டக்களப்புலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்கு வந்து மற்ற இடங்களில் வந்து 45,000 ஏன்னா 45,000 50,000 வந்து முடியுது. இப்போ உதாரணத்துக்கு நான் கேடிஹெச் வேன் என்ன டொல்ஃபின் வேன்றது எவ்வளோ எவ்வளோ முடியும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு கணக்கு போட்டு காட்டுறேன். சில பேர் தெரியாமல் இருக்குது தானே. இப்போ டொல்ஃபினுக்கு வந்து எவ்வளோ முடியும்னு சொன்னால் அதில் வந்து கிட்டத்தட்ட 12 பேர் வரலாம். நார்மலாக 10 பேர் ஏற்றலாம். என்ன 10 பேர் 9 பேர் ஆட்களை வந்து ஏற்றலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 21,000 பாருங்கள், 21,000 சக 16,000க்கு வந்து டீசல் அடிக்க வேண்டி வரும். என்ன 37,000 தான் உங்களுக்கு முடியும். ஏன்னா ஏர்போர்ட் அதாவது இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்தாலும் உங்களை மட்டக்களப்புல இருந்து நாங்கள் வேன் எடுத்துக்கொண்டு உங்களை கொழம்புலேருந்து ஏற்றி கொண்டு வந்தாலும் இந்த கொழம்புலேருந்து உங்களை ஏற்றி கொண்டு வந்தாலும் எல்லாம் வந்து ஒரே ரேட் தானே, 37,000 ரூபா வந்து முடியும். இது வந்து மட்டக்களப்பில் களுவாஞ்சிக்குடியிலேருந்து போகிறவங்க நீங்கள் சொல்லுங்கள், இது வந்து உங்களுக்கு லாபமா நட்டமா அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இவ்வளோ தைரியமாக அப்படி நான் சொல்கிறேன் 37,000 முடியுது. ஏன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடியிலேருந்து ஏர்போர்ட் போயிட்டு ஒரு ஃபேமிலி ஏற்றி கொண்டு அவங்களை விட்டுட்டு திருப்பியும் வந்து களுவாஞ்சிக்குடிக்கு வாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட இருந்து ஒரு 37,000 36,000 தான் வந்து உங்களுக்கு வந்து வேனுக்கு வந்து முடிய போதும். காருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 29,000க்குள்ள முடியும். என்ன நார்மலாக ஒரு 3 பேர் 4 பேர் வந்து காரில் அழகாக போயிட்டு வரலாம். என்ன 29,000 முடியும். சில இடங்கள் நான் கேட்டால் காருக்கு வந்து 45,000 40,000 எல்லாமே சொல்கிறாங்கண்ணே. இப்போ 40,000 சொல்றேன்ட்டு பார்த்தாலே வந்து உங்களுக்கு 10,000த்துக்கிட்ட வந்து காரில் வந்து லாபம் வருது. என்ன 45,000ம்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா கிட்ட வந்து காரில் இருந்து எங்கள்கிட்ட நீங்கள் வாரத்தில் வந்து உங்களுக்கு லாபம் வருது. அடுத்து வந்து கேடிஹெச் வேன் 2018 என்ன கேடிஹெச் வேனை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வரக்கூடிய செலவு அதை கடை சொல்ல தானே வேணும்னே. கேடிஹெச் ரோட்டில் வந்து நாங்கள் 23க்கு வந்து நாங்கள் டிரைவரோட வந்து நாங்கள் கொடுக்குறோம். 23,000 வந்து 17,000க்கு வந்து டீசல் அடித்தோம்னு சொன்னால் வந்துட்டு அது கேடிஹெச் வேன் வந்து போட்டு போயிட்டு வரும். 40,000 முடியும். அதை விட 3,000 வந்து கூட கேடிஹெச் என்ன அது கொஞ்சம் புது மாடல் என்றபடியால் வந்து கூட. அதே மாதிரி ஹைரூஃப் 14 பேர் போகக்கூடிய கேடிஹெச் ஹைரூஃப் என்ன அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் 25,000க்கு நாங்கள் டிரைவரோட சேர்த்து வந்து கொடுக்குறோம். புதுசு புத்தாம் புதுசு நம்பர் பிளேட் வராத ஒரு வாகனம் அது வந்து 25,000. அதே மாதிரி தான் வந்து அதில் வந்து டீசல் வந்து வேலை செய்யும். அப்போது 25,000மும் சகா அதில் ஒரு 17,000க்கு அடித்தால் வந்து போயிட்டு வரும். சரியோ? அப்போ 2000 கூட 42,000 முடியும். என்ன இதில் வந்து நார்மலாக 14 சீட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரியேஜ் ஹை ரூஃப் ஹெவி லைசன்ஸோட வந்து போகக்கூடிய ஒரு வாகனம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அதெல்லாம் வந்து புது மாடல் வாகனங்க என்ன. அப்போ ஒவ்வொரு ரேட்டை பொறுத்து இருக்குது. டோல்ஃபின் நாங்கள் எடுத்து வந்த டோல்ஃபின் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 37,000க்கு போயிட்டு வரும். நாங்கள் எடுத்ததை விட பழைய டோல்ஃபின்லாம் வந்து என்ன 45,000 தான் போகுது. 45,000த்துக்கு குறைய வந்து யாரும் வந்து ஏற்றிட்டு போகிறாங்கல்ல. ஒரு சிலர் மட்டும் 40,000க்கு வந்து ஏற்றி போகிறாங்க, 42க்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நிறுவனம் வந்து களுவாஞ்சிக்குடி மணல் ரோட்டில் இருக்குன்னு. களுவாஞ்சிக்குடியில் வந்து கேட்டிங்கன்னு சொன்னாலும் தெரியும். மணல் ரோட் பக்கம் வந்தீங்கன்னா என் சிரித்து கொண்டிருப்பேன். அந்த போட்டில் வந்து என்ன என் போட்டோ வந்து போட்டிருக்கு. நீங்கள் யார்கிட்டையும் வந்து கேட்க தரணும், போட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது அனுஷண்ட ஆஃபீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப் எல்லாருமே இருப்பாங்கன்னு, மேனேஜர் இருப்பாங்க. ஒருத்தர் விளையாட்டு மேனேஜர் வந்து கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய அந்த விலைப்பட்டியலை வந்து சொல்லுவார் என்ன என்னம்மா முடியும்னு சொல்லிட்டு. நாங்கள் ஓப்பனாக வந்து வீடியோவில் சொல்கிறோம் என்ன இதான் பில் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நாங்கள் காரை வந்து நாங்கள் லிமிட்டட் பண்ணி கொடுக்கல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கிலோமீட்டருக்கு வெறுமனே 25 ரூபா காசு வந்து எடுக்கிறோம். என்ன வெறுமனே சொன்னால் வெறுமனே 25 ரூபா காசு வந்து எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் ஓரத்துக்கு வந்து நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் மற்ற இடத்த விசாரித்து பாருங்கள், மற்ற இடங்களில் வந்து அவ்வளோ எடுக்கிறாங்க. நீங்கள் வேறு இடங்கள் எடுத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் விசாரிங்களேன் என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். சில டைம் வந்து தெரியாமல் இருக்குது உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த ஸ்க்ரீனில் தெரிய பாருங்க, இதான் வாயில சொல்கிறேன். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 074 076 83 49. அடுத்து வந்து 076 36 78 986 அப்படின்னு இலக்கத்துக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு உங்களுக்கு தேவையான சிறந்த போக்குவரத்து சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பேர் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வரணும், நிறைய பேர் வந்து வெளிநாட்டு அனுப்புறது ஏர்போர்ட் போகணும், அடுத்த வெளிநாட்டிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து வராங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்கள்கிட்ட வந்து நீங்கள் உங்களோட சேவையை வந்து பெற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு மற்றவங்களோட 5000 7000 குறைச்சி தான் வந்து நாங்கள் இந்த சேவையை வந்து செய்கிறோம். நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னம்மா கொஞ்சம் வெக்கையாக இருக்கு கடுங்க.
ஆமாம். மழை போகுது.
ஓ கட்டும் ஹீட்டாக இருக்குமா நினைக்க மேலே பாருங்க.
ஆனால் வள்ளி ஊற்று கிடக்கு, மழை பெய்யாது.
ஓ மழை பெய்யாதான் கடும் ஹீட்டாக இருக்குது,
நானும் வீட்டுக்கு இருந்து வரேன் ரொம்ப ஆமாம்.
கடும் வெக்கையாக இருக்குன்னு.
ம் ம்.
அம்மாவோட பாசத்தை பார்த்தீங்களோ?
தாய்மானடா பாசம் தானே மான்.
தாய் மாட்ட வாய் தானா?
நமக்கு ஒண்டி உண்டு தானேம்மா.
ஒண்டே ஒண்டு
ம் ம்.
ஒண்டே ஒண்டே ஆம்பளை படி என்ன? ஓகே
ஆமாப்பா.
சரி, ஓகே மக்களே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இப்போ சிறந்த முறையில் ஒரு இடத்த போகிறோம். என்ன இந்த வேலையை முடிச்சுட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அம்மாவோட வீட்டை போகிறோம்.
ஆமாம்.
என்ன அம்மா வந்து நிற்பாங்க, நாங்கள் இப்போ அம்மா வீட்டை போகிறோம். போகிற வழியில் காட்டி போகிறோம் என்ன யானை நிற்கா இல்லையான்னு சொல்லிட்டு, என்ன இந்த டைமில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் பில் போயிருமான்ட்டு லைட் போடாமல் இருக்காங்கன்ற ஒரு கதை ஒன்று ஒரு பக்கத்தால் வந்துச்சு.
ம். என்னாட்ட சொன்னமான் இந்த என்னண்டா இப்போ இந்த லைட்டை கொண்டு போட்டிக்கான கரண்ட் சரியா வர போய் புள்ள.
ஆ ஆ ம்
இந்த அப்போ எனக்கு ஜோஸ்.
கரண்ட் வந்தா கரண்ட் வந்தான் கரண்ட் காசு நான் தானே கட்ட போகிறேன்னு. சரி வாங்க போயிட்டு பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதான் அப்டேட். என்ன வாங்க மகளே வாங்க, ஹயர் தாங்க. நீங்கள் எத்தனை வாகனங்கள் கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் வாகனங்கள் தருவோம். அதே மாதிரி இங்கே கல்யாண வீடுகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களோட வாகனங்கள் என்ன லைனில் போகிறது உங்களுக்கு வாகனங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் அதை வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம் ஒரு சிறந்த ஒரு விலையில். என்ன அதை வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நிறைய பேர் கொஞ்சம் டொல்ஃபினை விட வந்து கேரேஜ் வாகனங்கள்லாம் விரும்பிங்க என்ன. ஆனால் கேரேஜ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சிறந்த விலையில் இருக்காதுன்னு எல்லாமே வந்து கூட தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இந்த 23,000க்கு வந்து தாரம் டிரைவரோட சேர்த்து. அதோட மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைரூப் என்ன பெரிய வாகனம் 14 சீட் இருக்கிற வாகனம் வந்து 25,000 தான் சொல்கிறோம். அடுத்த டொல்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 21,000க்கு நான் சொல்கிறோம். என்ன இது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்ன ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் டீசல் அடுத்த பெட்ரோல்லாம் வந்து அடிக்க சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் ஓடக்கூடிய தூரத்துக்கு வந்து நீங்களே அடிச்சு ஓடுனீங்கன்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு லாபம். நீங்கள் எங்கள்கிட்ட ஒரு விலை கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு விலை சொன்னால் வந்து அது உங்களுக்கு நட்டம். என்ன ஒரு நாளைக்கு விலையை கேட்பீங்க, நாங்கள் 15,000ம்னு சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த 15,000 வந்து அட்டாய கொண்டு இருக்கும். ஆனால் நீங்கள் ஓடுற தூரம் வந்து குறைவாக தான் இருக்கும். என்ன இது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் நாளாந்தம் எடுக்கக்கூடியது அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு நிறைய நஷ்டப்படுவீங்க. வேன்காரர்களுக்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும், உங்களுக்கு பெரிய நட்டம் கிடைக்கும். அப்போ அதனால் வந்து நீங்கள் அடிக்கக்கூடிய டீசலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூரத்துக்கு ஓடிக்கொள்ளுங்க. என்ன சரி வாங்க இப்போ நாங்கள் அம்மாவோட வீட்டை போக போகிறோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்போ அம்மாவோட வீட்டை போய் கொண்டிருக்கோம். இதில் ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னால், நேற்று இந்த டைமுக்கெல்லாம் வந்து யானை வந்துட்டான். நேற்று இந்த டைமுக்கெல்லாம் வந்து கரண்ட் போயிட்டு நான் இங்கே நிற்கல, ஒரு ஹயருக்கு வந்து நாங்கள் போயிட்டோம். என்ன கரண்ட் போய் வந்து இரவு ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்து கரண்ட் வந்தது. அந்த இடையில வந்து யானை வந்து போயிருக்குன்னு. இப்போவும் சில நேரங்களில் நாங்கள் போகிற வழியில வந்து யானை ரெண்டாள் நிற்கும். என்ன சொல்லிக்கொள்ளே மேலாது. ராஜ்பாய் ஆ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட் போடலடா. பாத்தியா இங்கே அந்த மாதிரி பாருங்க மக்களே, லைட் போடல பாருங்க. லைட் போட்டா கரண்ட் ஆகி போயிருமா? அப்புறம் என்னத்துல யானை தான் கரண்ட் போட்டு அதே நான் தான்டா கட்டுறேன். அப்போ ஓடுறதுக்கு என்னடா கடவுளே, பேரனுக்கு கூட காசு கட்ட வந்து பார்க்காங்க. பாப்பா எங்க லைட் போடல? போடல,
அவ புள்ளிக்கு போடல போறேன்.
ஏன் போடல?
போட போய்ப்பான்.
கரண்ட் காசு போயிடும் போடலனே. ஆ, இப்படிதான் கேள்விப்பட்டோம் கரண்ட் காசுல. வீட்டை அங்கே நின்று விடிய 3 மணிக்கு வந்துட்டியாம் இரவு.
எப்போ? சார் 4:30 மணி நம்பருக்குள்ள இங்கே
4:30 மணிக்கே வர காலை விடிஞ்ச அப்புறம் வரானே. ஆ
இங்கே வந்து சனியெல்லாம் இங்கே.
அது சரி, யானை தெரியல அந்த டைமில்.
என்ன என்னங்க உள்ளுக்கையா போட சொல்லுங்க, போட சொல்லுங்க.
ஆ
வேறு மொழி பா.
நடுக்கு. ஆ ஆ ஆ அம்மா ஏ லைட் போடல, போடுங்க போடுங்க. என்னது போட்டுது கலட்டிட்டு போடு. ஆ
போடுறேன்.
சரி ஆகலை.
இப்ப நான் தெரியும்.
ஓ
இந்த ஓ ஓ
இதோ அதானா அங்கே பாருங்க.
அங்க ஓடலையா?
சரி இதோ பாருங்க மக்களே,
எல்லா நேரத்தில்
இது வந்து பவராக இருக்காது, ஒவ்வொரு கலர்லேயும் வந்துருக்கு பாருங்க. ஆக்கள் தூரத்து ஆக்கள் வந்து கூட போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியுதோ?
இந்த சாந்தியோடையெல்லாம் 10 10 மீட்டர் படிக்க
ஆ
அது மங்கி மங்கி பார்த்தோம்.
இதை பாருங்க, இது ஒரு கலர். இதில் என்ன லைட் போட்டால் போடலாம், ஆனால் அவ்வளோவே காணும். இங்கே பாருங்க, உழைச்சி உழைச்சி போட்டுருக்கு அதில். இது இந்த கலர் லைட்டுக்கு தான் யானை வாரது குறைவு. இது நெருப்பு மாதிரி தான் இருக்கிறது. இங்கே பாருங்க, வளைச்சி போட்டிருக்கு, இந்த போட்டிருக்கு, அந்த போட்டிருக்கு பாருங்க. அப்புறம் அந்த வேலியெல்லாம் போட்டுக்கு லைட்.
ஓகே மக்களே, சில பேர் வந்து யோசிப்பீங்க, ஏன்னா இந்த லைட்டை கண்டுட்டு யானை போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா வேலிக்கெல்லாம் வந்து வயல்வெளியை வந்து அந்த கரண்ட்லாம் விட்டு விட்டு கரண்ட் வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதே லைட் வந்து மாட்டிருக்குமே. இப்படியான கலர் கலர் லைட் மாட்டிருக்க. அப்போ யானைக்கு வந்து தோணும் இங்கே போனால் வந்து கரண்ட் அடிக்க முடியும் சொல்லிட்டு அந்த ஏரியாவுக்குள்ள வந்து கால் எடுத்து வைக்காதுன்னு. அந்த நம்பிக்கையில் வந்து இந்த லைட்டெல்லாம் வந்து போட்டிருக்கோம். போட்ட அப்புறம் வந்து யானை இங்கால வரல என்ன. இப்போ போட்டே வந்து நான் அன்றைக்கு சொல்லி அண்டையே போட்டுட்டோம் என்ன. அடுத்த அன்றைக்கு காலையில் வந்து லைட்லாம் வந்து போட்டாச்சு. போட்டால் வந்து யானை எல்லாம் வந்து வராது இங்கேனே. அதுக்கப்புறம் வந்தால் அதுக்கப்புறம் வேற ஒரு ஐடியா பார்க்கலாம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு. அது வந்து உங்களுக்கு இதில் தெரியுது இல்லை, லைட்டு வந்து அவ்வளோ பவர் இல்லை. ஆனால் தூரத்து பார்வைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நிறைய பேர் ஆட்கள் வந்து அந்த என்ன ஒரு நெருப்பு என்ன பந்தலோட நிற்கிற மாதிரி தான் அது தூரத்து பார்வைக்கு வந்து அந்த யானையின் கண்ணுக்கு வந்து தோத்துறாமா. அதனால வந்து இந்த லைட் வந்து போடுறவங்களே. ஓகே, இவ்வளவுதான் இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம். அப்பப்பா அம்மாப்பா வந்து அன்றைக்கு வீட்டை நேற்று ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் வீட்டை இருந்து அம்மா அங்கே இருந்து இங்கே வந்துட்டுருக்கார். அப்படியே சாமத்தில் அப்படி வரக்கூடாது என்ன சொன்னால் வந்துட்டு யானை அந்த டைம்லாம் கூட தெரியுதுன்னு இடைக்குள்ளே அப்படி போக்குள்ளே வந்து எதிர்ச்சியாக யானை வரக்குள்ளே என்ன நடக்கும்னு தெரியாது. அவருக்கு விளங்குது இல்லை சொல்ல, சின்ன வயசு போக போக வந்து சின்ன பிள்ளை மாதிரி தானே. ஓகே, இன்றைக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் காட்டியிருந்தோம். அம்மாவோட அந்த லைட் போட்டு அந்த அப்டேட், அதே இதில் வந்து எங்கள் வீட்டினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விவரங்களை காட்டியிருந்தோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறு செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye. Okay மக்களே, இங்கே பாருங்கள், தூரத்துலேருந்து பார்க்க தான் தெரியுதுண்ணே. ஃபோனுக்கு அவ்வளோ இதாக இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த வெளிச்சத்தை கண்டா யானை வராது என்ன நம்பப்படுது, ஒரு ஐதீகம். சரியா?